Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான இன்ஸ்டன்ட் ரவா தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள்: வறுத்த ரவை 100 கிராம் எடுத்திருக்கேன். வறுக்காத ரவை இருந்தாலும் பரவாயில்ல. இது கூட 300 ml தண்ணி சேர்த்து 15லேருந்து 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்தால் 30 நிமிஷம் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். இது கூட ஊறின பிறகு, நல்லா ஊறின பிறகு 200 கிராம் மைதா சேர்த்துக்கலாம். 300 கிராம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 2 பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். மிளகு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூனும் சேர்த்துக்கலாம். கேரட்டு நல்லா பொடியாக இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு. கருவேப்பிலை முழுசாகவும் சேர்க்கலாம். நான் 2 விதம் கட் பண்ணியும் சேர்த்துருக்கேன், முழுசாகவும் சேர்த்துருக்கேன். ஆயில் வந்து எண்ணெய் வந்து 100 ml சேர்த்துருக்கேன். இது கூட பொட்டுக்கடலை 1 டேபிள் ஸ்பூன், இல்லைனா முந்திரி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் உங்கள் விருப்பம் தான், சேர்க்கலனாலும் பரவாயில்ல. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைனா சப்பாத்தி மாவுல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட 700 ml வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தம் 1 லிட்டர், ஏற்கனவே 300 ml சேர்த்துருக்கோம். இப்போ வந்து ஏற்கனவே நான் தோசைக்கல் ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இப்போ ஊற வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். ஏற்கனவே ரவை சேர்த்த உடனே ரவை தண்ணி சேர்த்து நம்ம 300 ml தண்ணி சேர்த்து ஊற வச்சோம். இப்போ ஊற வைக்கணும்னு அவசியமே கிடையாது. தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக வரும் ரவை தோசை. இந்த மாதிரி ஒரு கப் எடுத்து இப்படி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இது கூட மேலே வந்து எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். சாதாரணமாக தோசைனா நம்ம டக்கு டக்குன்னு அரிசி மாவு தோசைனா டக்குன்னு சுட்டு எடுத்துருவோம். ஆனால் இந்த ரவை தோசை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நேரம் ஆகும், வேகிறதுக்கு நேரம் எடுக்கும். மற்றபடி இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இட்லி மாவோ தோசை மாவோ இல்லைன்னா இந்த மாதிரி ரவை தோசை செய்து பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் தான் செய்தீங்கன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. ஹோட்டலில் வாங்கின மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவையே கிடையாது. ஆனாலும் உங்களுக்கு விருப்பம்தான் சட்னி ஏதாவது வெங்காய சட்னியோ இல்லை தேங்காய் சட்னியோ எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஊற வைக்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் தேவைப்படும், 15லேருந்து 20 நிமிஷம். மற்றபடி இது உடனே இன்ஸ்டன்ட். இது நம்ம தயிர் சேர்க்க தேவையில்ல, புளிக்க வைக்க தேவையில்ல, ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். பாருங்கள் கலர் எப்படி இருக்குது பாருங்கள். கேரட்லாம் போட்டது ஹெல்த்தியானதும் கூட. எண்ணெய் ஏன் சேர்க்குறோன்னா தோசை மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. கடாயில் ஸ்டவ்வில் அந்த இதில் தவாவில் தோசைக்கல்லில் ஊற்றுற உடனே ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம எண்ணெய் சேர்க்கறதுக்கு. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம், இல்லை 2 டேபிள் ஸ்பூனு கூட சேர்த்துடலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை நம்ம செய்துகிட்டே இருக்கும்போது அடியில் வந்து மாவு கட்டியாக இருந்தால் தண்ணியும் சேர்த்துக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.